சக்தி விளக்கு ரெண்டு கையில எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. அப்போ முன்னாடி போறவங்க சொல்றாங்க, இங்க பாருமா பார்த்து வா, கீழே வந்துட்டு ஒரே கல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபை ரொம்ப ஜாக்கிரதையா கூட்டிட்டு போறாரு. அப்படி விளக்க நீ போட்டுட்டா நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம், இது ரொம்ப முக்கியமானது, பார்த்து எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. இது எல்லாமே சக்தி அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்துட்டே அந்த விளக்கு அப்படியே எடுத்துகிட்டே வராங்க. எடுத்துகிட்டே வரும்போது கை பயங்கரமாக சுடுது, அப்படின்னு நெருப்பு அதிகமாக எரியுது. அப்போ அங்கே ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருமா உன் கை வந்து பயங்கரமாக சுடுது, வேண்டாம் இந்த வேண்டுதல் இனிமேல் உனக்கு வேண்டாம், நீ உன் கையை நீ காப்பாற்றிக்கமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் அப்படிலாம் பண்ண முடியாது, என்னோட வேலனோட நான் சேரணும், கண்டிப்பாக இந்த பூஜையை நான் முடிக்கணும், அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, என்னால் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க சக்தி. சூடு தாங்கவே முடியல கடவுளே, என்னால் சூடு தாங்கவே முடியலையே, எனக்கு ஏன் இவ்வளோ சோதிக்கிற, ஆனால் நான் இதை வந்து இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. அப்போ அங்கே பூசாரி சொல்கிறாரு, உன்னால் முடியலன்னா விட்டுருமா, பரவாயில்ல விட்டுரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு கை ரொம்ப சுடுது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை பரவாயில்ல, கை சுட்டாலும் பரவாயில்ல, நான் இந்த வேண்டுதலை முடிப்பேன், என்னோட வேலனோட நான் சேருவேன், கடவுளே என் வேலனையும் கூட சேர்த்து வச்சுட்டு என் வேலனோட மனசை மாற்றி தயவு செய்து என் கூட சேர்த்து வச்சுட்டு, வேலை என் மேலே உயிரையே வச்சிருக்கான், நானும் வேலனை புரிஞ்சுக்கிட்டேன், வாழணும்னு ஆசைப்படுறேன், தயவு செய்து என்னை வாழவை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சூடோடு எடுத்துகிட்டு வராங்க. பயங்கரமாக சுடுது, ஐயோ தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. இதை எல்லாத்தையுமே வேலு அங்கேருந்து மறைஞ்சு நின்று பார்க்குறாரு. என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாரு. போயிட்டு வேப்பலையெல்லாம் உடைக்கிறாரு. உடச்சி கொண்டு வராரு. அக்கா ஒரே ஒரு நிமிஷம், இந்த வேப்பிலையே ரொம்ப சூடாக எடுத்துகிட்டு போகிறாங்க, அவங்க அந்த விளக்கு கடியில் வைக்க சொல்லி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேல் சொல்கிறாரு. ஏன்பா நீயே போய் கூடப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் கொடுத்தா தப்பாக போய்டும், நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ப்ளீஸ் தயவு செய்து இந்த ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேப்பிலையை கொண்டு போகிறாங்க. இங்கே பாருமா, இந்த விளக்கு கடியில் இந்த வேப்பிலையை வச்சுக்கோ, கொஞ்சம் சூடு குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், பரிகாரம்னா கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நீ வேப்பிலையை வச்சுட்டு செய்யலாம், தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த வேப்பிலையை அடியில் வச்சுக்கிறாங்க. அந்த பூசாரியும் சரிம்மா இப்படி இப்படியே போ, சீக்கிரமாக வா, எல்லாருமே சுற்றி வந்துட்டாங்க, நீ வந்த உடனே பரிகார பூஜையை நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி சக்தி அதெல்லாமே எடுத்துகிட்டு வராங்க. வேலு அப்படின்னு நின்று நின்று பார்க்குறாரு, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. தேனு வராங்க. வந்தோடனே அப்படியே ஐயோ உடம்பு முடியாத மாதிரி இருக்கே, காலெல்லாம் வலிக்குது, சரி கொஞ்ச நேரம் படுக்கலாம், தூக்கு மாத்திரை போட்டு படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குற மாத்திரை போடுறாங்க. போட்டுட்டு அப்படியே படுக்கிறாங்க. என்ன தூங்குற மாத்திரை போட்டால் கூட ப தூக்கமே வர மாட்டுது, சரி கொஞ்ச நேரம் படுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. அப்போ கரெக்டாக ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு, அவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு தென்னரசு. போகிறாரு, போயிட்டு ரோஸெல்லாம் பார்க்குறாரு. அழகாக இருக்கே நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோஸை பிக்கிறாரு. இது யாருக்கு தெரியுமா? என்னோட செல்விக்கு. என்னோட செல்வி இங்கே வந்திருக்கிறது எனக்காக தான், என் செல்வியோடு சேர்ந்து நான் வாழணும், I love you செல்வி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவை பிச்சுட்டு போகிறாரு. என்ன பண்ணலாம், இங்கே ரெண்டு டிக்கெட் இருக்குது, ரெண்டு டிக்கெட்டை நம்ம ஆஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேன் ரூம் அப்படியே எட்டி பார்க்குறாரு. அப்படியே கதவை லாக் பண்ணுறாரு. யாரு அப்படின்னு சொல்லிட்டு தேன் அப்படியே கேட்குறாங்க தூங்குறதுக்கு முன்னாடி. மியாவ் அப்படி சொல்கிறாரு. ஓ பூனை கத்துதா, சரி சரின்னு சொல்லிட்டு தேனு தூங்குறாங்க. இன்னொரு டிக்கெட் யாரு? பாட்டி. அவங்களோட ரூமையும் அப்படியே வந்துட்டு மூடுறாரு. மூடிட்டோடனே போகிறாரு செல்வியோட ரூமுக்கு. போனோடனே கதவை தட்டுறாரு. ஓப்பன் பண்ணால் தென்னரசு.
என்ன செல்வி, எனக்காக நீ காத்துட்ருக்கியா? அந்த ரோஸ் உனக்காக தான் நான் மாமா எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. இங்கே பாருங்கள், தேவையில்லாதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. நான் நவீனோட தான் வாழ போகிறேன். அந்த டாக்டர் தான் என்ன என்னோட வீட்டுக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படிலாம் நீ பேசுகிற? உன்னை எனக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு தெரியுமா? நீ தான் செல்ல எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வராரு கட்டில். செல்வி அங்கே இங்கேன்னு ஓடுறாங்க. என்னை விட்டுடுங்க, தேவையில்லாமல் என்கிட்ட வராதீங்கன்னு சொல்லிட்டு செல்வி பயங்கரமாக கத்துறாங்க. அதெல்லாம் முடியாது செல்வி, நீ தான் செல்வி எனக்கு எல்லாமே. நீ வரும்போது நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் தெரியுமா? என் செல்வி என்கிட்ட வந்துட்டா, அப்பப்பா அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். உன்னெல்லாம் விட்டுட்டு நான் போகவே மாட்டேன், உன் கூடவே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வராரு. இங்கே பாருங்க, எங்கள் அக்காவுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், நீங்கள் நான் என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக சொல்கிறாங்க. அக்காலாம் இங்கே இல்லைம்மா, அக்கா யாருமே இல்லை, அதனால தான் மாமா உன்னை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி சுற்றி ஓடுறாரு.